கொளுத்தும் வெயிலின் தாக்கம் குறைக்க விருதுநகரில் பெய்த கனமழை, முதல் மழைக்கே மழைநீர் வடியாமல் தேங்கியதால் பொதுமக்கள் அவதி. virudhunagar மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில மாதங்களாக கடுமையான வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தது. இந்நிலையில் இன்று காலையில் அதிகமான வெயில் வாட்டி வதைத்தது. பின்னர் மேகமூட்டமாகி திடீரென வெப்பசலன மழை பெய்தது. இதனையடுத்து சுமார் 1 மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்து கடந்த பல மாதங்களுக்கு மேலாக அதிகமான வெப்பத்துடன் வெயிலின் தாக்கம் இருந்தது. இதனால் இப்பகுதியில் அதிகமான சூடு மற்றும் வெப்ப காற்று வீசியது. பொதுமக்கள் வெயிலின் சூடு தாங்க முடியாமல் மிகவும் சிரமப்பட்டனர். இந்நிலையில் வெப்பசலனத்தின் காரணமாக இன்று virudhunagar மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான மெயின் பஜார், பழைய பேருந்து நிலையம், பாண்டிய நகர், அல்லம்பட்டி, புல்லலக்கோட்டை ரோடு, சத்தி ரெட்டியாப்பட்டி உள்ளிட்ட பல பகுதிகளில் பரவலாக கனமழை பெய்தது. இதனால் பூமி குளிர்ந்து வெப்பம் தணிந்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். எனினும் பழைய பேருந்து நிலையம் செல்லும் வழியில் மழைநீர் வழியின்றி அதிகமான மழைநீர் தேங்கியதால் அங்கு செல்லும் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் பெரிதும் சிரமத்திற்கு உள்ளாகினர். முதல் மழைக்கே மழைநீர் வழியில்லை என்றால் தேங்கி நிற்கிறது. இன்னும் மழைக்காலம் தொடர்ந்தால் பெரும் அவதிக்குள்ளாகும் நிலை வருமோ என்ற அச்சத்தில் virudhunagar மக்கள் மழைநீர் வடிய நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.